ஹாய் எல்லாருக்கும், welcome to our channel DD moments vlog. இன்றைக்கி நம்ம பேச்சுலர்ஸ் பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யக்கூடிய சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறேன். அதுக்கு நான் ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கேர்டும் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். கேர்டு ஏன் ஆட் பண்ணுறோன்னா அப்போ தான் சிக்கன் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நம்ம கிரேவி தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். அதில் ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து இது மூணுத்தையும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம பவுடராக எடுத்து வச்சுக்கலாம். நான் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாகவும் அரைச்சி எடுத்து வச்சுக்குவேன். நீங்கள் பவுடராகவும் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். மறுபடியும் ஒரு கடாய் வச்சுட்டு தேவையான அளவு ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் விட்டுட்டு அதில் கொஞ்சமாக சோம்பு போட்டு தாளிதம் பொரிய விடுறேன். தாளிதம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் பட்டை கிராம்பு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ரெசிபி தான் இது. தாளிதம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்லேயே நான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஆனியன் போட்டதுக்கப்புறமும் நான் ஆட் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு இதை நல்லா போட்டு நம்ம ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணும்போது அந்த அரோமா நல்லா வரும். அந்த கிரேவி ஃபுல்லாகவே அந்த அரோமா நல்லாவே இருக்கும். அதுக்காக ஃபஸ்ட்டு நான் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு 3 ஆனியன்ஸ் எடுத்து சாப்பரில் போட்டு நல்லா ஃபைன் சாப் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். நல்லா கீறி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ginger garlic paste 2 spoon add பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போடும்போது ஃப்ளேமை கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஏன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். நல்லா கலந்து விட்டு வதங்கி வந்ததுக்கப்புறம் டொமேட்டோஸ் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 டொமேட்டோவை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரணும் இல்லையா சாஃப்டாக, அதுக்காகவும் நம்ம சால்ட்டு சேர்த்தோம்னா நல்லா வதங்கி வரும். இப்போது மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட் எடுத்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பவுடராக அரைச்சி வச்சுருந்தாலும் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இதோட பச்சை வாடை நல்லா போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம மேக்னேஷன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சிக்கன், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சிக்கன் நல்லா சேர்த்துட்டு அந்த மசாலாஸ்லாம் சிக்கனில் நல்லா படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பாலையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கெட்டியாக திக்காகி வர வரைக்கும் நம்ம கொதிக்க விடலாம். இதுக்கு தண்ணி எதுவுமே நான் ஆட் பண்ண போகிறதில்ல, தேங்காய் பால் மட்டும்தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் குழம்பு நல்லா கெட்டியாக திக்காகி வந்ததும் கொரியண்டர் தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா தேங்காய் பால் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.